அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக அற்புதமான அட்டகாசமான ஒரு வழிபாட்டு முறை. நிறைய பேருக்கு வெளியில் இந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறது தெரியாது. இதை யார் செய்யறாங்களோ அவங்களுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது அடுத்து வர அமாவாசைக்குள்ளார நிச்சயமாக தீருங்க. சித்திரை அமாவாசை அப்படிங்கிறது வருடத்தில் வரக்கூடிய, தமிழ் வருடத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை, விசுவாவசு ஆண்டோட முதல் அமாவாசை. அதனால் இந்த அமாவாசையில் குறிப்பிட்ட இந்த ஒரு மணி நேரத்தில் யாரெல்லாம் இந்த வழிபாடு செய்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுடைய பொருளாதார நிலை இந்த மாசத்தை காட்டிலும் அடுத்த மாதம் வைகாசி மாதம் அமாவாசைக்குள்ளார அந்த 30 நாட்களுக்குள்ளார நிச்சயமாக ஒரு ஏற்றத்தை காணலாம். அதனால் இந்த பதிவை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல எழுதி வச்சுக்கோங்க, இல்லை ஃபோனில் ரிமைண்டர் செட் பண்ணி வச்சுக்கோங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 27/4/2025 இரவு வரக்கூடிய 9லேருந்து 10 அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டை அவசியம் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு அமாவாசையும், மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசையும் பௌர்ணமியும் பிரபஞ்ச ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த நாட்களில் நம்ம எதுவுமே நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷனு, சுபகாரியங்கள் எதுவுமே நம்ம வைக்க மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அமாவாசை அப்படிங்கிறது முன்னோருக்காகவும், பௌர்ணமி அப்படிங்கிறது குலதெய்வம் சக்தி வழிபாடு, ரெண்டுமே வழிபாட்டுக்கான தினங்களாக ஒரு மாசத்துல 2 நாளாக நம்முடைய முன்னோர்கள் அப்பவே தனியாக பிரித்து வச்சுட்டாங்க. இந்த 2 நாட்களை நம்ம சரியாக பயன்படுத்தி நாம் சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைஞ்சிடும். நீங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில முன்னோர்களுக்கான வழிபாடை நம்ம எல்லாருமே செஞ்சிடுவோம். அதாவது 12 மணிக்குள்ளாரையே முன்னோர்களுக்கான படையல் அல்லது நீர்நிலைகளில் சென்று தர்ப்பணம் தரது, பிண்டம் தரது, எள்ளு தண்ணீர் இறைக்கிறது, இப்படியான விஷயங்களை நம்ம காலையில் 12 மணிக்கு செஞ்சிடுவோம். ஸோ முன்னோரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். ஒருத்தவங்க வெற்றி பெறணும்னா முன்னோரோட அருளும் குலதெய்வத்தோட அருளும் நிச்சயமாக இருக்கணுங்க. ஸோ நம்மளுக்கு காலையில் அதை செய்வதனால முன்னோர் அருள் கிடைச்சிடும். அன்று இரவு ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 to 9 ஒருத்தவங்க சுத்தபத்தமாக இருக்கிறீங்கன்னா வீட்டில் ஒருத்தவங்க செஞ்சாலே போதும், அவ்வளவு பலன்கள் உங்களுக்கு 30 நாட்களில் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக பச்சரிசி, இது 2 பொருள் தாங்க வேணும். இவ்வளோ கூட அதிகம், இதை விட கொஞ்சோண்டு இருந்தாலே போதும். இது ரெண்டுமே லக்ஷ்மி தாயார் வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருட்கள்.
நம்ம காலையில் முன்னோரெல்லாம் வழிபாடு செஞ்சுட்டு ஈவினிங் ஒரு 6 மணிக்கா நம்முடைய குலதெய்வத்தையும் மனசுல நினச்சிக்கிட்டா 2 பேரோட அருளும் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இரவு 9லேருந்து 10 அந்த 1 மணி நேரம் அப்படிங்கிறது சுக்கிரஹோரை. சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு தாந்திரீக வழிபாடை நம்ம அன்று இரவு வந்து செய்ய போகிறோம். அதனால முடிஞ்ச வரை இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வருஷத்துல முதல் அமாவாசை இதை நம்ம செய்து ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக பண வரவு அப்படிங்கிறது அமோகமாக இருக்கும். நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள் பண வரவு சம்பந்தப்பட்டதா நம்ம போடுறோம். சில பேருக்கு அது நல்லாவே வேலை செய்யுது, சில பேருக்கு எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் என்னைக்காவது ஒரு நாள் வந்து கிடைக்கும். ஸோ நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அந்த 9லேருந்து 10 அந்த 1 மணி நேரம் உங்க பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுக்கோங்க. விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க செய்ய வேண்டியது 3 வெள்ளை பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கினேன். வெள்ளை பேப்பர் தான் வந்து பெஸ்ட்டுங்க. கோடுலாம் போடாமல் எந்த அழுக்கு மடிப்பு எதுவும் இல்லாமல் வெள்ளை பேப்பர் எடுத்துக்கணும். இதில் உங்களுடைய குடும்ப தலைவரோட பெயர், யார் வந்து முக்கியமாக வருமானம் ஈட்டுறாங்க, இல்லை கணவன் மனைவி 2 பேருமே வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க பெயர் 2 பேருமே எழுதிக்கலாம். ஸோ 3 வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. 3 முறை அதில் உங்களுக்கு வர வேண்டிய பணம் அல்லது எந்த பணம் உங்களுக்கு வரணும்னு நீங்கள் கனவு காண்றீங்க. இப்போ இவ்வளோ பணம் இருந்ததுன்னா நான் வீடு கட்டிடுவேன், இவ்வளோ பணம் இருந்துச்சுன்னா நான் கார் வாங்கிடுவேன், அந்த பணம் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, அந்த பணம். இப்போது இங்கே வந்து நீங்கள் என்ன போட்டுக்கலாம், 25 லட்சம் பணம் என்னிடம் வருகிறது, 30 லட்சம் பணம் என்னிடம் வருகிறது, 10 லட்சம் பணம் என்னிடம் வருகிறது. நீங்கள் 10 லட்சம்னு போடலாம், இல்லை பணம் என்னிடம் வருகிறது பெயர் மட்டும் எழுதிட்டு நீங்கள் அதை மாதிரி 3 முறை எழுதிடுங்க. எந்த கலர் பேனாவால் வேணாலும் எழுதலாம். சிகப்பு, பச்சை, நீலம், கருப்பு மட்டும் வேண்டாம், சரிங்களா? ஸோ இதை வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து சுவாமி முன்னாடி அமர்ந்து விளக்கேற்றி வச்சுட்டு சுவாமி முன்னாடி அமர்ந்து இப்படி வந்து வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி துணி போடணும்னு கிடையாது. நான் வீடியோவுக்காக நல்லா பளிச்சுன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை போட்டிருக்கிறேன். நீங்கள் தரை வந்து உங்களுடைய பூஜை அறை சுத்தமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அப்படியே நேராக தரையில் வைக்கலாம். இல்லை ஹாலில் செய்ய போகிறதா இருந்தால் ஹாலில் தரையை தொடச்சிட்டு நீங்கள் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்து இதை நீங்கள் செய்யணுங்க. இப்போது இந்த 3 பேப்பர் நம்ம எடுத்துருக்குறோம் இல்லையா, இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. அதாவது 9லேருந்து 10 விளக்கேற்றி வச்சுட்டு கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ நீங்களும் வந்து ஒரு தரை விரிப்பு போட்டு அது மேலே அமர்ந்துக்கோங்க. அல்லது கீழே உட்கார முடியாட்டினா நீங்கள் சேரில் கூட அமர்ந்துக்கிட்டு ஒரு டேபிள் முன்னாடி வச்சுட்டு இதை வந்து வைக்கலாம். இப்படி தான் வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரே லைனில் கூட 3 பேப்பரையும் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒவ்வொரு பேப்பர்லேயும் கொஞ்சம் கல்லுப்பு, கூடவே கொஞ்சம் பச்சரிசி, இவ்வளோதான். ஒரு 2 கல்லுப்பு இவ்வளோண்டு பச்சரிசி போட்டால் போதும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் வைக்கும் பொழுது இந்த பணமானது மிக விரைவில் என்னிடம் வந்து சேரணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வேண்டிக்கோங்க. இதை நம்ம போட்ட உடனே இந்த பேப்பர் மட்டும் எழுதிட்டு நாங்கள் வீட்டில் சும்மா உட்காந்துருக்கலாமா அப்படின்ட்டு கேட்பாங்க, சில அறிவாளிகள் கேட்பாங்க. இதை எழுதி வச்சுட்டு உங்களோட உழைப்பு எப்பொழுதுமே இருக்கணும். நான் ஒவ்வொரு பதிவுக்கும் நான் தனியாக சொல்ல முடியாது. உங்களுடைய உழைப்பு, விடாமுயற்சி, கடின அந்த தன்னம்பிக்கை, இது இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் வேலை செய்யும். வீட்டில் சோம்பேறித்தனமாக எப்பொழுதும் படுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் வேலை செய்யாது. நீங்கள் உடல் உழைப்பை போட்டு நீங்கள் உங்களால் ஆன முயற்சிகள் எல்லாத்தையும் செஞ்சு கூடவே இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும். ஸோ இதை வந்து நம்ம மூணு பேப்பர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டோம். வைக்கும்பொழுது நீங்கள் வந்து நல்லா வேண்டிக்கோங்க. அந்த 9 to 10 அந்த மணிலேயே, அந்த ஒரு மணி நேரத்திலே இந்த பேப்பரை மடிச்சுட்டு ஒரு பேப்பரை நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பீரோவில் நீங்கள் பணம் எங்கே வைப்பீங்க? சில பேர் மஞ்சள் துணிப்பையில் வைப்பாங்க, சில பேர் ஏதாவது பாக்ஸில் மரப்பெட்டி வச்சுருப்பீங்க, அதில் வந்து ஒரு பேப்பரை வந்து மடித்து வச்சுடுங்க. எப்படி வேணாலும் மடிக்கலாம், இந்த வகையில் தான் மடிக்கணும்னு கிடையாது. இந்த உப்பும் அரிசியும் கீழே கொட்டக்கூடாது, அப்படி வந்து நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. இன்னொரு பேப்பரை மடித்து உங்களுடைய பர்ஸில், இப்போ பெண்கள் ஹேண்ட்பேக் வச்சுருந்தீங்கன்னா அங்கே, ஆண்கள் வந்து அவங்க பேண்ட்டில் வைக்கிற மாதிரி வேலட் வச்சுருந்தாங்கன்னா அதில் எதில் வேணாலும் அவங்க வைக்கலாம். ஸோ அதில் ஒன்று வச்சுடுங்க. மூன்றாவதாக நீங்கள் வைக்கக்கூடியது உங்களுடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய தென்மேற்கு மூலை, சவுத் வெஸ்ட் கார்னரில் நீங்கள் பணம் சேமிக்கிற மாதிரி உண்டியல் வையுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அங்கே வையுங்க. சில பேர் அந்த இடத்துல எங்களுக்கு சிங்க் இருக்குது, நாங்கள் எங்கே வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அஞ்சரை பெட்டியில் கூட வச்சுக்கலாம். அஞ்சரை பெட்டியில் நீங்கள் வந்து கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டு வச்சுருப்பீங்கல்ல, அதில் ஏதாவது ஒரு பாக்ஸில் நீங்கள் இதை வச்சுக்கலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இது ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்கள் செய்யலாம். சித்திரை அமாவாசையில் தான் செய்யணுமான்னு கிடையாது. இந்த அமாவாசை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த அமாவாசையில் கூட இதை நீங்கள் செய்யலாம். அடுத்த அமாவாசையில் இந்த 3 பேப்பரையும் நீங்கள் அப்படியே தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். மறுபடியும் புதுசாக அந்த அமாவாசை அன்னைக்கு எப்போ சுக்கிரஹோரை வருது அப்படிங்கிறத கேலண்டரில் பார்த்துட்டு, சுக்கிரஹோரை அப்படிங்கிறது பகல் நேரத்துலையும் வரும், இரவு நேரத்துலையும் வரும். பட் நம்ம வந்து இந்த முறை இரவு நேரத்தை சொல்லியிருக்கிறோம். அப்போ தான் நீங்கள் மற்ற வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சிருப்பீங்க. அதனால் இது 9 to 10 1 மணி நேரம் மிக சக்தி வாய்ந்த நேரம், பணத்தை ஈர்க்கும் நேரம். அதனால் யாருமே தவற விட்டுடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.